வணக்கம். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை 2025 எதிர்நோக்கி இருக்கின்ற மாணவர்களுக்காக நான் கடந்த கால அனுபவங்களையும் கடந்த கால அரச பரீட்சை வினாக்களையும் ஆதாரமாக கொண்டு எதிர்பார்ப்பு முன்னோடி பரீட்சை தாள்கள் ஐந்து வினாத்தாள்கள் தயாரித்து வழங்கியமை தாங்கள் அறிந்திருப்பீர்கள். தற்பொழுது மூன்றாவது பரீட்சை வாராந்தம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையாக கடந்த வெள்ளி அந்த பரீட்சையை நடத்தியிருந்தேன். உண்மையிலேயே மூன்று பரீட்சை தாள்களும் அரச பரீட்சைத்தாள் போன்று. எதற்காக என்றால் இது இறுதிக்கட்டம். மாணவர்கள் அரச பரீட்சை போன்ற பரீட்சைத்தாளை செய்ய வேண்டும். அதிலே அவர்கள் பெறுகின்ற புள்ளிகளை பொறுத்து அவர்கள் எதிர்கால அரச பரீட்சையிலே பெறக்கூடிய புள்ளிகளையும் என்னால் யதார்த்தமாக கூற முடியும். எப்படி என்றால் அதில் 100 புள்ளிகள், 40 வினாக்கள் இருக்கின்றது, 8 பக்கங்கள் இருக்கின்றன. 8 பக்கங்களில் 40 வினாக்கள். அந்த 40 வினாக்களுக்கும் ஒவ்வொரு வினாவுக்கு 2.5 புள்ளிகள் வீதம் வழங்கும்படி நான் அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறேன். அதான் நியதியும். அந்த 100 புள்ளிகளில் நிச்சயமாக 90 புள்ளிகளுக்கு மேல் பெறுகின்ற பிள்ளைகள் அதே முயற்சி தொடர்ந்திருந்து அதே வாசிப்பாற்றல், அதே விளங்கிக் கொள்கின்ற ஆற்றல், அதே வெளிப்படுத்தும் ஆற்றல் இருந்தால் நிச்சயமாக அறுதியிட்டு கூறுவேன், அரச பரீட்சையில் அவர்கள் எந்த மாதிரியான வினா வினாவப்பட்டாலும், ஏனென்றால் வினா ஒன்றும் வித்தியாசமான ரூபத்தில் இல்லை, கேட்கப்படுற விதம்தான் கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதை இந்த பிள்ளை பல கேள்விகளை வாசித்து புரிந்து விளங்கி இருந்தால் எப்படியான வினாவுக்கும் அந்த பிள்ளையால் விடையளிக்க முடியும். ஏனென்றால் ஒரு பரீட்சைத்தாள் என்றால் உண்மையிலேயே முதல் தடவை பார்க்கின்ற போது ஒரு மயக்க நிலையும் ஏக்கமும் இது என்ன சங்கடமாக இருக்கின்றது என்ற நிலைப்பாடும் யாருக்கும் இருக்கும். யதார்த்தமாக கதைக்கிறேன் நான், இப்போ ஒன்றும் மறைமுகமாகவோ அல்லது என் பெருமை பேசுவதாகவோ நான் கதைக்கவில்லை, யதார்த்தமாக உள்ள நிலையே உள்ளபடி கதைக்கிறேன். அப்போ இப்படிப்பட்ட என்னுடைய 5 பரீட்சைத்தாள்களும் செய்து கிட்டத்தட்ட 5 பரீட்சைத்தாள்களையும் 80க்கும் 90க்கும் மேலே எடுத்த பிள்ளைகளை நான் அறுதியிட்டு கூறுவேன். அரச பரீட்சையில் வினாத்தாள் ஒன்றிலே அந்த பிள்ளை 70 மேலே 80 கிட்ட புள்ளிகளாவது குறைந்தபட்சம் எடுக்கும், கூடிய பட்சம் மேலதிகமாக எடுக்கலாம். ஏனென்றால் இந்த பிள்ளைகளில் ஒரு பெரிய குறைபாடு இருக்கின்றது. இவ்வளவு திறமையான பிள்ளைகளும் கவனீன பிழை என்று சொல்லி அந்த நேரம் சடுதியாக 3 வினாவிலே எந்த வினாவை தெரிவு செய்வது என்ற மயக்க நிலையிலே பிழையான விடையை கூடி தெரிவு செய்வார்கள். அவர்களுக்கு விடயம் புரியும், அது வாசிக்க தெரியுது, விளங்க தெரியுது. ஆனால் அவர்கள் நிதானமாக சிந்திக்காமல் அவசர புத்தியாலே அவ்வாறு தவறும் விடுகின்றார்கள். அப்படியான தவறுகளால் தான் அவர்கள் திறமைசாலிகள் கூடி 5-10 புள்ளிகளை குறைவாக பெறுவது வழமையாக இருக்கின்றது. ஆகவே அந்த விடயத்தில் கவனம் செலுத்தி கொண்டு இந்த 80-90க்கு மேலே புள்ளி பெற்றவர்கள் நிச்சயமாக பரீட்சையில் சித்தியடைவார்கள் என்ற என்னுடைய அனுபவ அறிவை. ஏனென்றால் நான் சாதாரணமாக என்ன நீங்கள் எப்படி மதிப்பிடுகிறீர்களோ எனக்கு தெரியாது, என்னை நான் மதிப்பிடுவதன் மூலம் 95ஆம் ஆண்டிலிருந்து நான் இந்த துறையிலேயே ஊறி இருக்கின்றேன். அப்போ எனக்கு தெரியும் பரீட்சைத்தால் விடையளிக்கின்ற பிள்ளைகள் எவ்வாறு புள்ளி பெறுவார்கள் என்று. அந்த முறையில் நான் நிச்சயமாக சொல்கிறேன். அதாவது நான் அதற்காக குறைந்த மட்டத்தை உயர்ந்த புள்ளி பெறுவீர்கள் என்று ஏமாற்றவில்லை. யதார்த்தத்தை உள்ளதை உள்ளபடி சொல்கிறேன், திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன். அடுத்தது 80 புள்ளிக்கு குறைந்தவர்கள் நிச்சயமாக வெட்டுப்புள்ளிக்கு மேலே பெறுவது மிக கடினம். தற்செயலாக தெய்வாதீனமாக ஓரிருவர் அப்படி பெறலாம், மிக கஷ்டம் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏனென்றால் அநேகமான பெற்றோர்களுடைய கருத்து என்னென்றால் தன்னுடைய பிள்ளைகள் முன்னாத்தாள் ஒன்றில் 50 புள்ளி இப்போ எடுத்துட்டா போதும், 50க்கு மேலே 60 அளவில் எடுத்துட்டாலே சந்தோஷப்படுகிறார்கள், அவன் சித்தி அடைவான், அதாவது வெட்டுப்புள்ளிக்கு மேலே பெறுவான் என்று எதிர்பார்க்கின்றார்கள். அது மிக மிக தவறு. ஏனென்றால் நாங்கள் பயிற்சி இறுதியில் பாயப்போவது 8 அடி உயரமாக இருந்தால் நாங்கள் 9 அடி உயரம் பயிற்சியின் போது ஓடி பாய்ந்து பழக வேண்டும். இவர்கள் 8 அடி பாய்வதற்கு 6 அடி பாய்ந்த உடனே 8 அடி பாய்வான் நினைப்பது தவறு என்பதுதான் என்னுடைய யதார்த்தமான கருத்து. உங்களுக்கு புரிந்து கொள்ளும் என எதிர்பார்க்கின்றேன். அது மட்டுமல்ல, இதுவரையில் வினாத்தாள் 1, 2க்கு நான் மாணவர்களுக்கு விடையளிக்கிற பாங்கை சொல்லிக் கொடுத்து அவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறேன். இப்போ இந்த வினாத்தாள் 3க்கும் ஒவ்வொரு பக்கமாக ஒவ்வொரு மாணவருக்கு சந்தர்ப்பம் அளித்து, அதுவும் யாருக்கு என்று சொன்னால் 90 புள்ளிகளுக்கு மேல் பெற்ற மாணவர்களுக்கு. 3 பரீட்சையிலேயும் கிட்டத்தட்ட 80க்கும் 90க்கும் மேலே பெற்றிருக்கிறார்கள். 80க்கு மேலே சிலதில் இப்போ 3 பரீட்சையில் இறுதியில் 92 புள்ளிகள் பெற்ற மூவரைத்தான் நான் இப்போ தெரிவு செய்து அவர்கள் ஊடாக இந்த ஒவ்வொரு பக்கமாக பயிற்சிகளுக்கு வினா வழங்கி கொண்டிருக்கிறேன்.
அப்போ இன்றைய தினம் நான் அந்த வகையில் மூன்றாவது பரீட்சைத்தாளின் முதலாவது பக்கத்துக்கு சரூன் என்கின்ற மாணவரை விடையளிக்கும்படி அன்போடு அழைப்பதோடு, அன்பு பெற்றோர்களுக்கு மீள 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 நான் கூறக்கூடியது என்னென்றால், உங்களுடைய பங்களிப்பு இல்லாமல் உங்களோட பிள்ளை பரீட்சை சிறந்த பெறுபேறு பெற முடியாது. அறுதியிட்டு கூறுறேன். நீங்கள் எந்த பெரிய விற்பனர்கிட்ட, எந்த திறமைசாலிகிட்டே, எந்த ஆசிரியர்கிட்டையும் அனுப்புங்கோ, அவர் ஆசிரியர் கற்பிப்பார், நான் ஆசிரியரை குறை சொல்லவில்லை. உங்களோட பிள்ளை தயாராக இருக்கணும் அதை ஏற்கிறதுக்கு. இப்போ ஆசிரியர் மாதிரி இந்த கற்பிக்க ஒரு பிள்ளைக்கு ஒரு மாதிரி, இன்னொரு பிள்ளைக்கு ஒரு மாதிரியாக கற்பிக்கிறார்கள். எல்லாருக்கும் ஒன்றாக தானே கற்பிக்கணும். அப்போ பிள்ளை இருக்கிறதில்லோ வித்தியாசமாக இருக்கின்றது. அப்போ உங்களோட பிள்ளை அதை ஏற்க, அதாவது கிரகிக்க, விளங்கிக் கொள்ள முடிய பண்ணுவது உங்களோட கையில் இருக்கிறது. அது எப்படி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பயிற்சி அளித்து கொண்டிருக்க அந்த பிள்ளைக்கு அந்த கிரகிப்பாலே அந்த ஆற்றல் கூடி ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கிறதையும் ஏற்றுக்கொள்கின்ற பக்குவம் வரும். அப்போ பெற்றோர்கள் தான் இதில் 100க்கு 100% பங்களிப்பு செய்ய வேணும் என நான் எதிர்பார்க்கின்றேன் என்பதை கூறிக்கொண்டு மாணவன் சருண் தற்பொழுது விடைகான் விளக்கம் வழங்குவான். பார்வையிடுங்கள். நன்று.
அதாவது நாங்கள் தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை 2025 எதிர்கொள்வதற்காக மாணவர்கள் ஊடாக விடைகான் விளக்கங்கள் ரெக்கார்டிங் செய்து பதிவேற்றம் செய்ய போகின்றேன். அதாவது என்னுடைய யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்ய இருக்கின்றேன். அந்த வகையில் இன்று முதல் பக்க வினாவுக்கு, அதாவது வகுப்பறையில் நான் சூம் வகுப்பில் வைத்த பரீட்சையின் போது 3 மாணவர்கள் 92 புள்ளிகளை, 100க்கு 92 புள்ளிகளை பெற்றிருந்தார்கள். அப்போ 3 வினாக்கள் தான் அவர்கள் தவறவிட்டிருந்தார்கள். அந்த 92 புள்ளிகளை பெற்ற மாணவர்களை என்னுடைய இந்த மூன்றாவது பயிற்சித்தாளுக்கு விடைகால் விளக்கம் வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதில் இரு மாணவர்கள் ஆறாவது வினாவுக்கும் ஒரு மாணவர் அந்த ஆறாவதுக்கு சரியாக விடையளித்து ஏழாவது வினாவுக்கும் தொடர்ச்சியாக ஒரே பாங்கில் வந்த வினாக்களுக்கும் பிழையாக விடையளித்து வேற இதர வினாக்களுக்கும் விடையளித்திருக்கிறார்கள். அதை அவ்வப்போது பார்வையிடலாம். இப்ப நான் அதாவது சருண் ஊடாக முதலாவது பக்க வினாவுக்கு விடைகான் விளக்கம் கேட்டிருக்கின்றேன். அவர் இப்பொழுது முதலாவது பக்கத்தை நான் காண்பித்து விடை கூறும்படி கேட்கும் போது தெளிவாக விடை வழங்குவார். கவனித்துக் கொள்ளுங்கள். அதாவது இது என்னுடைய மூன்றாவது எதிர்பார்க்கை முன்னோடி பரீட்சை தாளின் முதல் பக்கம். சரி சருண், ஆரம்பியுங்கோ.
முதலாவது கேள்வி, பின்வரும் இரு உருக்களையும் பார்க்கவும். ஒரு ஏயில் உள்ளதும் ஒரு பியில் இல்லாததும் அவ்வேளை ஒரு பியில் உள்ளதும் ஒரு ஏயில் இல்லாததும் எவை என்று கேள்வி கேட்டிருக்காங்க. முதலாவது ஏயில் இருக்கிறதுல கொஞ்சம் வியாபாரிகள் மரக்கறிகள் வித்து கொண்டிருக்கிறாங்க. அதை வாங்குறதுக்கு கொஞ்சம் பேர் போறாங்க. அடுத்த படத்துல ஒரு வியாபாரி நின்று ஒரு மரக்கறி விற்கிறதுக்கு பதிலாக இரண்டு மரங்கள் தந்திருக்காங்க. இதுல ஏயில உள்ளதும் பியில இல்லாததும். ஒரு வியாபாரி இங்க ஏயில இருக்கிறார், ஆனா இந்த பியில ஒரு வியாபாரி இல்ல. அப்ப ஒரு வியாபாரி இல்ல. அடுத்தது ஒரு பியில இருக்கிறது பசுக்கன்றுகள் இருக்கு, இரு மரங்கள் இருக்குது. அடுத்து கொஞ்சம் வியாபாரிகளும் வாங்குறதுக்கு சிலர் வாராங்க. அடுத்த இந்த பியில இருக்கிறதும் அடுத்து ஏயில இல்லாததும். இந்த பியில இருக்குது ஏயில இல்ல. இந்த பியில இருக்கிறது பசுவும் பசுக்கன்றும், அடுத்தது ஏயில இல்லாதது பசுவும் பசுக்கன்றும். அப்ப பசுவும் பசுக்கன்றும் ஒரு வியாபாரியும் இருக்கிற விடையாக இருப்பது முதலாவது விடைதான். அப்ப முதலாவது விடை சரியான விடை sir.
Very good, very good. இது புலக்காட்சிகளை பார்வையிட்டு ஒப்பிட்டு விடைகான் விளக்கம் தந்துள்ளார். பின்வரும் இரு உருக்களையும் பார்க்க வேண்டும். ரெண்டு படம் இருக்கின்றது. அந்த சித்திரப்படங்களை பார்த்து அந்த சித்திரப்படங்களுடைய உள்ளடக்கத்தை பார்வையிட்டு விடைகான் விளக்கம் தந்தார். எப்படி என்றால், ஒரு ஏயில் உள்ளதும் ஒரு பியில் இல்லாததும். அப்ப ஒரு ஏயில இருக்கிறது ஒரு பியில இல்லாதது எது என நாங்க பார்க்கின்ற போது, ஒரு ஏயில இருக்கின்ற இந்த வியாபாரி ஒரு பியில் காணப்படவில்லை, அவ்விடத்தில் மரங்கள் இருக்கின்றது. அடுத்ததாக கேட்கப்படுகின்றது, ஒரு பியில் உள்ளதும் ஏயில் இல்லாததும். இங்கே மரங்கள் ஒரு பியில இருக்கின்றது, ஒரு ஏயில இல்லை. ஆனா வியாபாரியும் மரங்களும் என்ற விடை இல்லை. அப்ப நாங்க இன்னும் உற்று நோக்கினால் இங்கே ஒரு பியிலே பசுவும் கன்றும் இருக்கின்றது, அது ஒரு ஏயிலே இல்லை. அப்ப முதலாவது விடை பொருத்தமானதாக இருக்கின்றது. அதாவது நாங்கள் அங்க சித்திரப்படத்துல உள்ள காட்சிகளை நுட்பமாக பார்த்து விடை வழங்குதல் வேண்டும். இது இலகுவான விடையாக இருந்தாலும் சில பிள்ளைகள் இதற்கு கூடி தவறாக விடையளிக்கிறது பரீட்சையில வழக்கமாக இருக்கின்றது. சரி, இனி இரண்டாவது வினாவுக்கு விடை விளக்கம் தாங்கோ சருண்.
ஓம் சார். இரண்டாவது கேள்வி, கீழே உள்ள நாற்காலிகளின் வடிவங்களை அவற்றின் வடிவத்திற்கு ஏற்ப வேறுபடுத்தினால் கிடைக்கும் வகைகளின் எண்ணிக்கை யாது? முதலாவது ஒரு வகை வந்திருக்கு, இரண்டாவது வகை ஒன்று வந்திருக்கு, அடுத்த மூன்றாவது வகை ஒன்று வந்திருக்கு, நாலாவது வகை வந்திருக்கு, அஞ்சாவது வகை வந்திருக்கு, திரும்பி இருக்கிறது ஆறாவது வகை, அடுத்த ஏழாவது வகை, எட்டாவது வகை, அடுத்தது திரும்பி அந்த முதலாவது வகையாக பார்த்தது திரும்பி வந்திருக்கு. அப்ப அதை விட இல்ல வகை தான் கேட்டிருக்கு, அப்ப இது வராது. அடுத்தது திரும்பி வந்தது இந்த ஆறாவது வகையாக வந்ததுதான் திரும்பி வந்திருக்கு, அப்ப அதுவும் வராது. அடுத்தது ஏழாவது எட்டாவது வகையாக வரும், அடுத்தது ஒன்பதாவது வகையாக வரும், அடுத்தது 10வது வகையாக வரும், அடுத்தது வராது, ஏனென்றால் அது ஏற்கனவே வந்துட்டு அந்த வகைக்குள்ள. அடுத்தது 11வது வகையாக ஒன்று வரும். அப்ப 11 வகைகளாக வேறுபடுத்தலாம். அப்ப இதுல எத்தனை வகையான நாங்க வடிவத்துக்கேற்ப வகைப்படுத்தலாம்னு கேட்டிருக்கு. இதுல 11 வகைகள் வந்திருக்கு. அப்ப 11 வகையான இரண்டாவது விடை சரியான விடை சார்.
அதாவது இது இந்த வெளியிலே, அதாவது புலக்காட்சியில காட்டப்படுகின்ற பொருட்களை ஒப்பிட்டு பார்த்து, அதாவது ஒரே பொருள் மீள இருக்கின்றதா, அப்ப எத்தனை பொருட்கள் இருக்கின்றன, ஒரே வகையான என்னென்ன பொருட்கள் இருக்கின்றது, எத்தனை இருக்கின்றது, எத்தனை குறித்த எண்ணிக்கை இருக்கின்றது என்று பார்ப்பதற்கு நாங்க முதல் கண்ணோக்கில பார்க்க வேண்டியது இதில் எத்தனை எண்ணிக்கை இருக்கின்றது என்று. அப்படி நாங்க இந்த எண்ணிக்கையை பார்ப்போமாக இருந்தால் நாங்க இதுல 15 நாற்காலிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப நாங்க 15 நாற்காலி என்பதை தெரிந்து கொண்டு இரண்டாவதாக நாங்க பார்க்க வேண்டியது என்னென்றால் ஒரே வகை நாற்காலி எங்கே எங்கே இருக்கின்றது. அப்ப அந்த நாற்காலிகளுக்கு நாங்கள் இலக்கங்களை இட்டு அதை வகைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்ப எங்களுக்கு பார்க்கிற போது இது முதலாவதாக இருப்பது மீளவும் எங்கே இருக்கின்றது என்றால் ஒன்பதாவதாக இருக்கின்றது. மீள இறுதியில 15வதாகவும் இருக்கின்றது. அப்போ ஒரு வகை 3 இருக்கின்றது, முதலாவது வகை. இனி இரண்டாவது நாங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் இந்த இரண்டாவதாக இருப்பது முதல் நிலையிலே இரண்டாவதாக இருக்கின்றது, மூன்றாவது நிலையிலே நாலாவதாக 14வதாக இருக்கின்றது. அப்ப இரண்டு வகை. இது கொஞ்சம் பொறுமையாகத்தான் ஒப்பிட்டு பார்க்கணும். ஆனா எங்களுக்கு அதை பயிற்சி செய்து கொண்டு வரைக்க மிக இலகுவாக குயிக்காக செய்யக்கூடிய ஆற்றல் தானாக வந்துவிடும்.
நாங்கள் அடுத்து மூன்றாவது வகையை பார்க்கின்ற போது அது ஒரே ஒரு நாற்காலி தான் அவ்வாறு இருக்கின்றது. அதே போல நான்காவது நாங்கள் பார்க்கின்ற போதும் ஒரே ஒரு நாற்காலி தான் இருக்கின்றது. இனி ஐந்தாவதும் அவ்வாறு தான் இருக்கின்றது. இனி ஆறாவதாக பார்க்கின்ற போது ஆறு இந்த நிலையில இரண்டாவது நிலையில முதலாவதாகவும் இருக்கின்றது, இறுதியாகவும் இருக்கின்றது. அதாவது பத்தாவதாக தொடக்கத்தில் இருந்து பார்த்தால். பிறகு ஏழாவதை பார்க்கிறோம். ஏழாவதும் ஒரு தடவை, எட்டாவதும் ஒரு தடவை. அப்ப நாங்கள் இப்ப 8 வரையில பார்த்து விட்டோம். இனி 11வது தான் ஒன்பதாவதாக நாங்கள் கழிக்கிறோம். ஏன் இங்க இது இணைந்திருக்கிறபடியால் ஒன்பதாவது ஒரு தடவை, பத்தாவது ஒரு தடவை, 11வது ஒரு தடவை. அப்ப இரண்டாவது விடை பொருத்தமானது. இதுகும் அதாவது பொருட்களை வகை பிரித்து காணுகின்ற திறமை, இதான் ஆற்றல், இதான் திறமை என்று சொல்றது. இந்த திறமையை விருத்தி செய்து கொள்ள வேண்டும் என அனைத்து மாணவர்களிடமும் நான் எதிர்பார்க்கின்றேன். சரி, இனி மூன்றாவது வினாவுக்கு விடை காண் விளக்கம் சரூன் எனும் மாணவர் வழங்க இருக்கிறார். அவர் இந்த வினா பரீட்சையில் செய்த போது தவறு விட்டதாக கூறியுள்ளமையினால் அவருக்கு நான் இந்த வினாவுக்கு மூன்றாவது வினாவுக்கு மாத்திரம் விடை காணும் விளக்கத்தை கூறிவிட்டு அவரை கொண்டு வெளிக்கொள்கிறேன். இதில் உள்ள பந்தியை கவனமாக வாசித்த பிறகு இதில் கேட்கப்படுவது பின்வரும் பந்தியில் வேறுபடும் பூர்ணமான பொருத்தமான தகவல்களை தெரிவு செய்க என்று கேட்கப்படுது. அப்ப இதுல என்ன தகவல் மூன்றாவதில் என்றால், அலைந்து தேடி உண்பதில் சுவை அதிகம் என்று அந்த பறவை சொல்லுகின்றது. அதை வாசிக்கும் போது புரிந்து கொள்வார், அவரே விளக்கம் தருவார். சரி, சரி, இந்த 3 4 ஆகிய ஒரே பந்தியை அடிப்படையாக கொண்ட கேள்விக்கு சருண் விடை விளக்கம் தாங்கோ.
மூன்றாவது கேள்வி, பின்வரும் பந்தியில் விவரணம் படுத்தும்படி படம் பூரணமான பொருத்தமான தகவலை தெரிவு செய்க. எத்தனை விதம் விதமான பழங்களை நீங்கள் எனக்கு தருகிறீர்கள்? ஆனாலும் சுதந்திரமாக பறந்து திரிந்து மரங்களிலே பழுத்திருக்கும் கனிகளை கொத்தி தின்பதிலுள்ள சுவை இதிலே கிடைக்குமா?
முன்பு எல்லாம் சின்னஞ்சிறிய வயிற்றுக்கு உணவாக தானியங்களை தேடி செல்வேன். பரந்த வயல்வெளிகள் எமது நிறத்தை போலவே பசுமையாக காட்சியளிக்கும். கதிர் சுமந்த நெல்லினங்கள் எம்மை தலையசைத்து வரவேற்கும். முதலாவது அலைந்து தேடி உண்பதில் சுவை அதிகமா, இல்லாட்டிக்கு சுதந்திரமாக பறந்து திரிவது ஆபத்தானதா, இல்லாட்டி சின்னஞ்சிறு வயிற்றுக்கு தானியங்களை சிறந்ததா அந்த விட எது வரும்னு கேக்குறாங்க. இதுல சொல்லியிருக்கு அந்த பறவை எத்தனை விதமானதை நாங்க இந்த பறவைக்கு கொடுக்கிறோம். ஆனா அது சுதந்திரமாக அலைந்து திரிந்து மரங்களில பழுத்திருக்கிற கனிகளை கொத்தி தின்பதுலதான் அதிக சுவை அது கிடைக்குதாம். அப்படி என்ன அலைந்து தேடி உண்பதில் அதுக்கு சுவை அதிகமா இருக்குமா? அப்ப முதலாவது விடையே இதுக்கு சரியாக இருக்குது. சுதந்திரமாக பறந்து திரிவது ஆபத்தானது என்று சொல்லியிருக்காங்க. ஆனா சுதந்திரமா பறந்து திரியாம கூட்டிற்குள் இருப்பதே ஆபத்தானது. அப்ப அந்த விட வராது. சின்ன சிறு வயிற்றுக்கு தானியங்களை சிறந்தது இதுல சொல்லியிருக்காங்க. அது வயிற்றுக்கு உணவாக முன்புதான் தேடி சென்றதாம். ஆனா இது இப்ப என்ன சொல்லல. அப்ப சின்ன சிறு வயிற்றுக்கு தானியங்களை சிறந்ததும் கூட. அப்ப முதலாவது விடையான அலைந்து தேடி உண்பதில் சுவை அதிகம் என்ற விட சரியான விடை. நாலாவது கேள்வி, பந்தியில் விவரணப்படுத்தப்படும் பறவை பற்றிய கருத்து அல்லாதது எது என்று சொல்லியிருக்காங்க. சுதந்திரமாக பறந்து திரிய விரும்பும் பறவை. இதுல ஆனாலும் சுதந்திரமாக பறந்து திரியுது என்று சொல்லி இருக்கிறதால அப்ப அந்த விட சரியான இதுல அல்லாதது கேட்டிருக்கிறதால அந்த விட புல. அடுத்த கூண்டில் அடைக்கப்பட்ட பறவை. இதுல அது எத்தனை எத்தனை விதமானது நாங்க கொடுக்கிறோமா? ஆனா அதுக்கு சுதந்திரமா பறந்து பழுத்திருக்கிற கனிகளை கொத்தி தின்றதுதான் அதுக்கு ஆசையா. அப்ப இது ஒரு கூண்டில அடைக்கப்பட்ட ஒரு பறவை தான் என்று எங்களுக்கு தெரியும். ஆனா இதுல அல்லாதது கேட்டிருக்கிறதால அந்த விடை வராது. இனிய பழங்களை விரும்பி உண்ணும் பறவை. இத இனிய பழங்களை மட்டும்தான் இது விரும்பி உண்ணுதுன்னு சொல்லல, பழுத்திருக்கிற பழங்களை விரும்பி உண்ணுது. அதனால அந்த விடைதான் அல்லாததுக்கு பொருத்தமான விடை. அப்ப அல்லாததானதுக்கு மூன்றாவது விடை இனிய பழங்களை விரும்பி உண்ணும் பறவை சார்.
வெரி குட், நல்லா. இப்ப இந்த பந்தியை கவனமாக வாசித்து விடைகான் விளக்கம் சருண் தந்திருந்தார். நானும் அதை மேலோட்டமாக விளக்கம் தருகின்றேன். இப்ப இந்த பந்திகளை வாசிக்கின்ற போது அந்த சொற்களின் கருத்துக்களை சரியாக புரிந்து வாசிக்க பழக வேணும். மிக முக்கியமாக ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையிலே மாணவர்களிடம் எதிர்பார்க்கின்ற திறமை ஆற்றல் என்னென்றால், வாசித்து புரிந்து கொள்வது மிக முக்கியமாகும். ஏனென்றால் வாசிப்பாற்றல் தான் ஒருதனை மேன்மைப்படுத்தும், உயர்நிலைக்கு கொண்டு வரும். அப்ப அந்த வாசிக்கிற ஆற்றல் மூலம் அவன் உலகத்தில் உள்ள பல விடயங்களை அறியக்கூடியதாக இருக்கும். அவன் இப்ப புத்தகத்தை வாசிக்கலாம், பேப்பரை வாசிக்கலாம், பிறகு இணையங்கள், அதாவது கணினியிலே பல வகைகளை அறிவதன் மூலம் அவன் இந்த உலக விடயங்கள் அனைத்தையும் தனது அறிவாக கொள்ள முடியும். ஆகவே வாசிப்பாற்றல் தான் மனிதனை பூரண மனிதனாக மாற்றும். அந்த வகையில இந்த சின்னஞ்சிறிய பந்தியை வாசித்து விளங்கி அதுல முதலாவது பொருத்தமான தலைப்பை தெரிவு செய்யணும், பொருத்தமான தகவலை. அடுத்தது இரண்டாவதுல தவறான தகவலை தெரிவு செய்ய வேண்டும். அப்ப பந்தியை நான் ஒரு தடவை வாசிக்கிறேன், கேளுங்கோ. எத்தனை விதம் விதமான பழங்களை நீங்கள் எனக்கு தந்திருக்கிறீர்கள், ஆனாலும் சுதந்திரமாக பறந்து திரிந்து மரங்களிலே பழுத்திருக்கும் கனிகளை கொத்தி தின்பதில் உள்ள சுவை இதிலே கிடைத்திருக்குமா? இப்ப இதுல இந்த ரெண்டு வாக்கியத்திலே எங்களுக்கு தெரிகின்றது, இது கூண்டில் அடைக்கப்பட்ட ஒரு பறவை. அப்ப மனிதர்கள் வளர்க்கிற செல்ல பிராணிகளாக பறவைகளை கூண்டில வளர்க்கிறது எங்களுக்கு தெரியும். அப்ப அப்படியான ஒரு பறவை தான் இங்க சொல்லுது, நீங்க எத்தனை விதம் விதமான பழங்களை தந்திருக்கிறீர்கள், ஆனால் நான் சுதந்திரமாக பறந்து திரிந்து மரங்களில் பழுத்திருக்கும் பழ கனிகளை கொத்தி தின்பதில் சுவை இதுல கிடைக்குமா என்றால் அந்த கருத்து என்ன? இனிய பழங்களை பறவைகள் விரும்புகிறது உண்மை, ஆனால் அவை சுதந்திரமாக பறந்து திரிந்து தான் தேடி உண்பதைத்தான் மிக விரும்புகின்றது என்பது விளங்குகின்றது. அடுத்தது அதுக்கப்புறம் அந்த பறவை கூறுவது போல, முன்பு எல்லாம் சின்னஞ்சிறிய வயிற்றுக்கு உணவாக தானியங்களை தேடிச் செல்வேன், பரந்த வயல்வெளிகளில் எமது நிறத்தைப் போலவே பசுமையாக காட்சியளிக்கும் கதிர் சுமந்த நெல்லினங்கள் எம்மை தலையசைத்து வரவேற்கும். அப்ப அடுத்ததாக அந்த இடத்தை பற்றி, அந்த சுதந்திரமாக பறந்து திரிகின்ற போது அந்த பறவை அனுபவிக்கின்ற சுகங்கள் பற்றி இங்கு வர்ணிக்கப்படுகின்றது. அப்ப முதலாவது பந்திக்கு பொருத்தமான தகவல், அலைந்து தேடி உண்பதில் சுவை அதிகம் என்பதுதான் மிக பொருத்தமான விடை. அடுத்த இரண்டுமே பொருத்தமற்ற விடைகளாக இருக்கின்றது. இனி நாலாவது வினாவுக்கு, பந்தியில் விவரணப்படுத்தப்படும் பறவை பற்றிய கருத்து அல்லாதது யார்? அல்லாத கருத்து எது என்றால், இனிய பழங்களை விரும்பி உண்ணும் பறவை என்பது பந்தியில் உள்ளதின்படி அல்லாத கருத்து, பொருந்தாத கருத்து. அது சொல்லுகின்றது, நீங்கள் எத்தனை வகையான பழங்களை, இனிய பழங்களை எங்களுக்கு தேடித் தருகிறீர்கள், ஆனாலும் அதை விரும்பவில்லை.
அப்ப இனிய பழங்களை விரும்பி உண்ணுவதுதான் பறவை என்ற குணமாக இருந்தாலும் இங்கே இந்த விவரணத்துல இந்த பந்தியில பறவை இனிய பழங்கள் அவர்கள் தேடித் தருவதை விரும்பவில்லை, தான் தேடி அலைந்து உண்பதைத்தான் விரும்புகின்றது என்பது கருத்து. சரி, இனி இந்த பக்கத்துக்குரிய இறுதி வினாவுக்கு விடை காணும் விளக்கம் சருண் எனும் மாணவர் வழங்குவார், கேட்போம். சொல்லுங்க அப்பன்.
ஐந்தாவது வினா, சமனான விலைகளை உடைய 8 ஆப்பிள்களின் விலை ரூபாய் 320 ஆகும். அவ்விலையின் அரைவாசி விலைகளை உடைய 12 ஆப்பிள்களின் விலை யாது என்று கேட்டிருக்காங்க. இல்ல சமனான விலையுடைய 8 ஆப்பிள் என்றா அந்த 320 தான் என்று சொல்லியிருக்காங்க. அப்ப ஒன்று காண்றதுக்கு நாங்க சமம் என்று சொன்னதால 8ஆல பிரிக்கணும். 8ஆல பிரிச்சோம்னா எத்தனை வரும்னு பார்க்கணும். 8ஆல பிரிச்சோம்னா 8 4 32, அடுத்து 32 எண் 0 0 அப்படின்னா 40. அப்ப இந்த சமனான விலையுடைய 8 ஆப்பிள்ண்டா அப்ப 1 40ஆக காணப்படும். அந்த 40 நாங்க இரண்டால பிரிக்கணும். ஏனென்றா இதுல அரைவாசி, அவ்விலையின் அரைவாசி விலைகளை உடைய என்று சொல்லியிருக்காங்க. அப்ப இதுல அரைவாசி எத்தனைன்னு பாக்குறதுக்கு நாங்க இரண்டால பிரிக்கணும். பிரிச்சோம்னா 20 கிடைக்கும். அடுத்தது சொல்லியிருக்காங்க 12 ஆப்பிள்களின் விடையுடைய என்றா 12 ஆப்பிள்களின் விலையை காண்றதுக்கு நாங்க 20 12ஆல பெருக்கணும். 20 12ஆல பெருக்கிறோம்டா 240 கிடைக்கும். அப்ப இந்த ரூபாய் 240 இந்த 12 ஆப்பிள்கள் உடைய விலையாக காணப்படுகின்றது. அப்ப இதுல ரூபாய் 240 எத்தனையாவது விடையாக காணப்படுது என்றால் முதலாவது விடையாக தான் காணப்படுது. அப்ப ரூபாய் 240 என்ற முதலாவது விடை சரியான விடை சார்.
வெரி குட், நல்ல வாழ்த்துக்கள். இதில் 8 ஆப்பிள்களின் விலை 320 என்று தரப்பட்டபடியால் நாங்கள் 320 8ஆல வகுத்தால் 4 பூஜ்ஜியத்தை மேல போட்டால் 40 ரூபாய். அதன் அரைவாசி விலை என்றால் 40 2ஆல வகுத்தால் 20 ரூபாய். இப்ப அரைவாசி விலைகளுடைய 12 என்றபடியால் 20 12ஆல பெருக்கினால் 240 ரூபாய். விரைவாகவும் தெளிவாகவும் விடையளிக்க பயிற்சி பெறுதல் வேண்டும். அருண், நான் சொல்றதை விளங்கிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நீட்டி நிமித்தி நிறைய கதைக்கிறதை விட கொஞ்ச நேரத்தில் தெளிவான விடயங்களை கதைப்பது தெளிவானது. நன்று.